Nee naan kadhal serial இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய சீன் நடந்திருக்குங்க. ஸோ நம்ம ஹீரோயின் ஹீரோவோட ரூமில் போயிட்டு ஹீரோவோட டைரியை படிச்சுக்கிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ அப்போ நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களோட பர்மிஷன் இல்லாமல் அடுத்தவங்களோட பொருளை நீ எப்படி தொடலாம் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. உடனே இருந்ததை இருந்த இடத்துலையே வையி அப்படின்னு சொன்ன உடனே அந்த டைரியை இருந்த மாதிரியே நம்ம ஹீரோயின் கீழேயே போட்டுடுறாங்க. நான் இந்த பார்சலை வைக்கும் பொழுது இந்த டைரி இப்படி தான் கீழே கிடந்தது, அதனால தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து ஹீரோயின் ஓடிடுறாங்க. ஓடினது மட்டும் இல்லைங்க, திருப்பி வந்து அந்த கவிதை ரொம்பவுமே நல்லா இருந்தது, அதை கண்டிப்பாக நீங்கள் எழுதியிருக்க மாட்டீங்க, எழுதுனவங்களுக்கே வந்து வாழ்த்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஹீரோயினுக்கு இது கொஞ்சம் ஓவராக தெரியலையா? இங்கே ஹீரோவோட தம்பி நம்ம ப்ரொமோவில் நேற்று பார்த்த மாதிரியே இங்கே ஹீரோயினோட அக்கா வேலை பார்க்குற அந்த ஹோட்டலுக்கு வந்து சும்மா குறி சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் ரொமான்ஸ் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ வந்திருக்கிறது ஹீரோவோட தம்பி தான் அப்படிங்கிறது நம்ம ஹீரோயினோட அக்காவுக்கு தெரிஞ்சு போகுது. ஸோ வார்ன் பண்ணி அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம ஹீரோவோட தம்பியும் ஓடிடுறாரு அதுக்கப்புறம் அங்கேருந்து. ஸோ இதுக்கப்புறம் திரும்பி நம்ம ஹீரோயினை தாங்க காமிக்கிறாங்க. ஸோ ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ அந்த மீட்டிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளார போயிட்டு ரூமில் உட்காந்துருக்கும் போது ஸோ ஏசியை அதிகமாக இருக்குதாட்டுக்கு ஹீரோயினுக்கு குளிர் தாங்கவே இல்லை. எப்படியோ ரிமோட் எடுத்து ஏசியை கம்மி பண்ணுறாங்க, அதாவது அதிகப்படுத்துகிறாங்க, ஹீட் அதிகப்படுத்துகிறாங்க. இதை ஹீரோ நோட் பண்ணிவிட்டு வேணும்னே அந்த ரிமோட்டை வாங்கி திருப்பியும் ரொம்ப கூலிங்காக வைக்கிறாரு. ஒரு வழியாக ஹீரோயின் மீட்டிங்கை முடிச்சுட்டு அவசர அவசரமாக வெளியில் ஓடியாராங்க. ஸோ அந்த நேரம் பார்த்து வாட்ச்மேன் வந்து நம்ம ஹீரோயினுக்கு டீ கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ இந்த சீனுக்கெல்லாம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து ஒரு ரோஜா செடியை ஆஃபீஸ்லேயே வளர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அது ரொம்பவுமே வாடி போயிருக்கு. வாட்ச்மேனை கூப்பிட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. இந்த ரோஜா செடியை வாடாமல் பார்த்துக்கணும்னு உனக்கு சொன்னல அப்படின்னு சொல்லி திட்டிட்டு நம்ம ஹீரோவோ போயிட்டு அந்த ரோஜா பூவுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேலாம் பண்ணுறாரு. ஸோ எதுக்காக இந்த ரோஜா பூவை ஹீரோ வளர்க்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் ஃப்ளாஷ்பேக்கில் வரும், கண்டிப்பாக வரதான் போகுது. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் ரொம்ப லேட்டாக வேலை பார்த்துட்டு போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து பயங்கரமாக மழை பெய்யுது. ஸோ அப்போ பக்கத்துலேயே ஒரு கரண்ட்டு கம்பி வந்து அறுந்து விழுந்திருக்கு. அதெல்லாம் பார்க்கவே இல்லையாட்டுக்கு ஹீரோயின். ஆனால் நம்ம ஹீரோ அதை கவனிச்சிட்றாரு. ஹீரோயினை போயிட்டு காப்பாற்றுறேன் அப்படிங்கிற பேரில் ஹீரோயினை பிடிச்சி ஒரு இழு இழுக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் கட்டி கட்டி பிடிச்சிட்டு போயிட்டு கார்லேயே விழுவுறாங்க. ஸோ ஹீரோயின் வந்து எதுக்காக இப்படி பண்ணுனீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் கம்பியை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ அந்த கரண்ட் கம்பியை ஒரு குச்சால தூக்கி அந்தாண்ட போடுறாங்க. ஸோ இதுதாங்க இன்றைக்கி நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.